பிசின் சோதிடம், பிசின் ஜோதிடம் என்பது பொதுவாக ஜாமக்கோள் ஆருடம் அல்லது தாம்பூல பிரசன்னம் போன்ற ஒரு நுணுக்கமான கணிப்பு முறையாகும். 2026ஆம் ஆண்டு ஜனவரி மாதத்தைப் பொறுத்தவரை கோள்களின் நிலையை அடிப்படையாகக் கொண்டு 12 ராசிகளுக்கான பொதுவான பலன்கள் இதோ. மேஷம், ஏரிஸ், ஜனவரி மாதம் உங்களுக்கு வளர்ச்சியான மாதமாக அமையும். தொழில், புதிய பொறுப்புகள் தேடி வரும். கடின உழைப்பிற்கு அங்கீகாரம் கிடைக்கும். ஆரோக்கியம், கண் சம்பந்தமான சிறு உபாதைகள் வரலாம், கவனம் தேவை. பரிகாரம், செவ்வாய்க்கிழமை முருகனை வழிபடவும். ரிஷபம், டாரஸ், நிதானமாகச் செயல்பட வேண்டிய மாதம். குடும்பம், உறவினர்களிடையே சிறு கருத்து வேறுபாடுகள் ஏற்படலாம். விட்டுக் கொடுத்துச் செல்வது நல்லது. நிதி, தேவையற்ற செலவுகளை குறைப்பது சேமிப்பிற்கு வழிவகுக்கும். பரிகாரம், வெள்ளிக்கிழமை மகாலட்சுமிக்கு நெய் தீபம் ஏற்றவும். மிதுனம், ஜெமினை, மனமகிழ்ச்சி தரும் சம்பவங்கள் நடைபெறும். கல்வி, மாணவர்கள் கல்வியில் சிறந்து விளங்குவார்கள். போட்டித் தேர்வுகளில் வெற்றி உண்டு. வியாபாரம், புதிய கூட்டாளிகள் இணைவார்கள். லாபம் அதிகரிக்கும். பரிகாரம், புதன்கிழமை பெருமாளை தரிசனம் செய்யவும். கடகம், கேன்சர், விடாமுயற்சியால் வெற்றி காணும் காலம். உத்தியோகம், வேலையில் இருந்த நெருக்கடிகள் நீங்கும். மேல் அதிகாரிகளின் ஆதரவு கிடைக்கும். திருமணம், சுபகாரிய பேச்சுக்கள் கைகூடும். பரிகாரம், திங்கட்கிழமை சிவபெருமானுக்கு வில்வ அர்ச்சனை செய்யவும். சிம்மம், லியோ, செல்வாக்கும் கௌரவமும் உயரும். ஆரோக்கியம், சுறுசுறுப்பு கூடும். நீண்ட நாள் நோய்கள் குணமாகும். பொருளாதாரம், எதிர்பாராத பணவரவு உண்டு. கடன் சுமைகள் குறையும். பரிகாரம், ஞாயிற்றுக்கிழமை ஆதித்ய ஹிருதயம் கேட்கவும். கன்னி, விர்கோ, திட்டமிட்டுச் செயல்படுவது வெற்றியைத் தரும். சொத்து, பூர்வீக சொத்து பிரச்சனைகளில் சாதகமான முடிவு கிடைக்கும். பயணம், வெளியூர் பயணங்களால் அலைச்சல் இருந்தாலும் லாபம் உண்டு. பரிகாரம், சனிக்கிழமை விஷ்ணு சகஸ்ரநாமம் பாராயணம் செய்யவும். துலாம், லிப்ரா, கலைஞர்களுக்கு பொற்காலம். திறமை, உங்கள் திறமைக்கு உரிய மேடை கிடைக்கும். வாழ்க்கை, கணவன் மனைவி இடையே அன்பு அதிகரிக்கும். பரிகாரம், மல்லிகை மலர்களால் அம்பாளை வழிபடவும். விருச்சிகம், ஸ்கார்பியோ, தைரியம் மற்றும் தன்னம்பிக்கை கூடும். பணி, இடமாற்றம் அல்லது பதவி உயர்வு கிடைக்க வாய்ப்புள்ளது. நட்பு, பழைய நண்பர்களைச் சந்தித்து மகிழ்வீர்கள். பாரிகாரம், தினமும் கந்த சஷ்டி கவசம் வாசிக்கவும். தனுசு, சாஜிட்டேரியஸ், அதிர்ஷ்ட வாய்ப்புகள் கதவை தட்டும். முதலீடு, பங்குச் சந்தை அல்லது புதிய தொழில்களில் முதலீடு செய்ய உகந்த காலம். ஆன்மீகம், ஆன்மீக பயணங்கள் மேற்கொள்ள வாய்ப்பு உண்டு.
பரிகாரம்: வியாழக்கிழமை தட்சிணாமூர்த்திக்கு மஞ்சள் ஆடை அணிவிக்கவும். மகரம், கேப்ரிகார்ன், நிதானமும் பொறுமையும் அவசியம். உழைப்பு: அதிக வேலைப்பளு இருக்கும். ஆனால் பலன் இரட்டிப்பாக கிடைக்கும். பேச்சு: வார்த்தைகளில் நிதானம் தேவை. வீண் விவாதங்களை தவிர்க்கவும். பரிகாரம்: சனிக்கிழமை எள் தீபம் ஏற்றி சனீஸ்வரரை வழிபடவும். கும்பம், அக்வாரியஸ், எண்ணிய யாவும் ஈடேறும். மகிழ்ச்சி: வீட்டில் சுப நிகழ்ச்சிகள் நடைபெறும். குழந்தைகள் மூலம் பெருமை சேரும். செல்வம்: புதிய வாகனம் அல்லது ஆபரணங்கள் வாங்கும் யோகம் உண்டு. பரிகாரம்: ஏழை எளியவர்களுக்கு அன்னதானம் செய்யவும். மீனம், பிசிஸ், சமூகத்தில் அந்தஸ்து உயரும். நிர்வாகம்: புதிய தொழில் தொடங்கும் முயற்சி வெற்றி தரும். நிம்மதி: மன அழுத்தம் குறைந்து நிம்மதியான உறக்கம் கிடைக்கும்.